வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் மாயா, நிக்ஷன், பூர்ணிமாவோட போலி ரசிகர்கள். போலி ரசிகர்கள் அப்படின்னா இந்த காசுக்கு வந்து சில கூட்டம் வந்து வேலை செய்யும். இப்போ பெய்ட் பாட்ஸ் என்னலாம், இல்லை ஃபேக் ஐடி அப்படின்லாம், இல்லை குடும்பத்தில் இருக்கின்ற நபர்களே ஒருத்தருக்கு பத்து பத்து பதினஞ்சு ஐடியில் வந்து ரிவ்யூ பண்ணுறவங்களோட கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுவார்கள். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், ரிவ்யூ பண்ண நபர்கள்ல இருந்து ஒட்டுமொத்த மக்கள் வரைக்கும் தெரியும். தமிழ் பிக் பாஸ்ல மட்டுமில்ல, இந்தியாவில் நடந்த எல்லா பிக் பாஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கணிப்படுத்தா கூட அதுக்குள்ள பார்த்தா கூட மாயாவை போல ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர் எங்கேயுமே இருக்க முடியாது. அண்ட் மாயாவோட உண்மையான முகம் வந்து Bigg Boss Tamil சீசன் செவன்ல பல பேருக்கு, பல சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நண்பர்களோட பேசியிருந்தேன். ஸோ இந்த மாயா வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய செல்வாக்கு மூலம் பிக் பாஸ்ல வந்து விளையாடி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய தோழிகளாக இருக்கட்டும், அப்புறம் மாயா ஹாசனா இருக்கட்டும், அண்ட் அவங்களுடைய அந்த பண வேலைகள் வந்து நடக்குது. ஆனால் சினிமாவில் இது எடுபடுமா அப்படின்னா அது எடுபடாது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் காலம் வந்து அதற்கு பதில் வந்து தரமா வந்து சொல்லும். சரிங்களா? சரி, இந்த வீடியோல அர்ச்சனா அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு அர்ச்சனா அவர்களின் நேர்மைக்கு மக்கள் கொடுக்கின்ற பதில், அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்கள் மக்களுக்கு சொன்ன ஒரு மிகப்பெரிய உண்மை. சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த ஓட்டிங், இது இந்த ரெண்டு விடயங்களையும் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. தமிழ் பிக் பாஸ்லயே Bigg Boss Tamil சீசன் செவனை போல ஒரு கேவலமான சீசன் இதற்கு முதல் இல்லை. அதற்கு காரணம் ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டிய இந்த மாயா அப்படின்ற ஒண்ணு ஸ்டில் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறது. அடுத்தது இந்த நிக்ஷன் அப்படின்றவன் இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லாத ஒரு ஆளு. நாலாவது அஞ்சாவது வீக் அவனும் அவுட்டு. அதுக்கப்புறம் பூர்ணிமான்றது அதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு வீக்குக்குள்ள வெளியில போக வேண்டியதுகளை உள்ளுக்குள்ள வச்சிருந்தா மக்களுக்கு எப்படி பிடிக்கும்? ஸோ அதனாலேயே இந்த சீசன் வந்து ரொம்ப கேவலமா போகுது. சிம்பிள் மக்களே, தகுதி இல்லாதவர்கள் உள்ள இருந்தா அந்த தகுதி இல்லாதவர்களை காப்பாற்றுறதுக்காக தகுதியான நபர்களை வெளியில அனுப்ப வேண்டி வரும். அதே நேரத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிக்கெட் ஃபினாலேக்கு கூட வந்து குரூப் குரூப்பா இல்லை லக் பேஸா வந்து டாஸ் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தகுதி இல்லாத இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்றதுகள் உள்ளே இருக்கக்குள்ள அதுகளுக்கு இண்டிவிஜுவலாக டாஸ்க்கை கொடுத்தா அதை பண்றதுக்கு அறிவும் இல்லை, அதை பண்றதுக்கான என்ன சொல்லுங்க இது பண்ணி அதுகள் பண்ணி முடிக்காதுன்னு உள்ளுக்குள்ளே இருக்கிற அதுகளோட நண்பர்களுக்கே தெரியும். அப்ப அதுகளை உள்ளுக்குள்ள கரை சேர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்படியான பித்தலாட்டம் தான் பண்ணணும். அதைத்தான் அவர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? இது உலகறிந்த உண்மை. ஓகே, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலேல அவங்க வந்து கேம் பிளே பண்ண இயலாது. அப்போ அவங்க வந்து நடுவராக இருக்காங்க. Because ரெண்டு வீக்குக்கு முதல் ஒரு வாக்கெடுப்பு எடுத்தார்கள், யார் டிக்கெட் ஃபினாலே ப்ளே பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ அர்ச்சனா அவர்களையும் இந்த மாயாவோட சொம்பு விஜயவர்மாவையும் வந்து கேம்ல இருந்து வெளியில் அனுப்பினார்கள். அப்போ அர்ச்சனா அவர்கள் தான் இந்த டிக்கெட் ஃபினாலேல நடுவராக இருக்காங்க. அப்போ அர்ச்சனா அப்படின்றவங்க எப்பயுமே அவங்களுக்கு வந்து ஒரு வேக்க கொடுத்தா அதை நேர்மையா கரெக்டா பண்ணுகின்ற நபர் தான் அர்ச்சனா அவர்கள். அப்ப நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நடு நிலைமையை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. எந்த குரூப்லையுமே இல்லாம அவங்க நடு நிலைமையா இருந்தாங்க. அவங்களுடைய பணியை கரெக்டா சிறப்பா வந்து பண்ணார். சரிங்களா? சம்பந்தப்பட்டவர்களிடம் எல்லாமே வந்து பேசினாங்க, நீங்க இதை பண்ணீங்களா இதை பண்ணீங்களான்னு மக்கள் வந்து அர்ச்சனாவை பாராட்டி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு கூட மார்னிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கப்பட்டது. அதுல கூட அர்ச்சனா அவர்கள் தெளிவா சொல்லுவாங்க, இந்த டிக்கெட் ஃபினாலே அப்படின்றது இண்டிவிஜுவல் டாஸ்க். ஸோ ஒருத்தர் தான் வின் பண்ணுவீங்க. ஸோ அதை நீங்க வந்து இப்போ குரூப்பா ப்ளே பண்ணாலோ இல்லை வந்து நீங்க ஃபேவர்ஸம் படி டார்கெட்டிங் கேம் ப்ளே பண்ணாலோ நீங்க இங்க வின் பண்ணாலும் இந்த டிக்கெட் ஃபினாலேயை வின் பண்ணி நீங்க ஃபினாலேக்கு போனாலோ மக்களிடம் வந்து நீங்க தோத்துருவீங்க, மக்களோட வெறுப்பத்தை நீங்க சம்பாதிப்பீங்க. அதே நேரத்தில் நீங்க நேர்மையா ப்ளே பண்ணி லொஸ்டானா கூட மக்களோட இடத்து மனசுல நீங்க வெற்றி பெறுவீங்க. ஸோ அதுதான் முக்கியம் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அட்வைஸ் வந்து மக்கள் என்னத்தை வெளியில எதிர்பார்க்கிறார்களோ, மக்கள் என்னத்தை சொல்ற நினைத்தார்களோ அதை அர்ச்சனா அவர்கள் அங்க தரமா தரமா கரெக்டா சிறப்பா வந்து பண்ணாங்க. இதனால தான் இந்த தெளிவினால் தான் அர்ச்சனா அவர்களுக்கு பல கோடி பேர் வந்து ஓட் வந்து போடுறாங்க. அர்ச்சனா கிட்ட கூட வந்து யாராலையும் நெருங்க முடியாம இருக்கு. ஸோ அர்ச்சனாவின் இந்த நல்ல குணம் அவங்கள எத்தனை தீய சக்தி வந்தாலோ, எத்தனை இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற கேவலமான நபர்கள் வந்தாலோ அர்ச்சனாவின் வெற்றியை தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. சரிங்களா? அடுத்தது மக்களுக்கு சொல்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இவங்களுக்கு காசு கொடுத்து இப்ப ரிவ்யூ பண்ற நண்பர்கள் அப்புறம் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே எல்லாமே வந்து இந்த மாயா பெரிய ஏதோ என்ன சொல்லலாம் நல்லவங்க, அப்புறம் அந்த நல்லவங்களை காப்பாற்ற தான் விஜய் டிவி வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்ற மாதிரி அந்த பெய்ட் கமெண்ட் எல்லாம் வருது. சரிங்களா? ஒன்று பெய்ட் கமெண்ட், இன்னொன்று அதோட சொந்தக்காரங்க. சரிங்களா? நான் எல்லாம் பிளாக் பண்ணிடுவேன், நானும் சரி என்னுடைய நண்பர்களும் சரி, அதெல்லாம் பிளாக் கண்டிக்கிறதே இல்லை, பிளாக் தான். ஸோ மாயாக்கு எவன் சப்போர்ட் பண்றானோ ஒன்று அவன் வந்து இந்த உலகத்துல பிறந்தவனா இருக்க மாட்டான், மனசாட்சி இருக்கிறவன் மாயாக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டான். சரிங்களா? அப்படி இருந்தும் மாயாக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்று கமெண்ட் போடுது அப்படின்னா அது காசுக்கு வேலை செய்யறதா இருக்கும், இல்லைன்னா அதோட ரிலேஷன் ரிலேஷன்ஸ்ல யாராவது இல்லை ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது இருக்கும், அவ்வளோதான். இந்த ரெண்டோட கமெண்ட்டுக்கும் என்னோட இதுலையும் சரி என்னுடைய ரிவ்யூ பண்ண நண்பர்களோட இதுலையும் சரி அனுமதியே இல்லை, ஸ்ட்ரைட்டாக பிளாக் தான். சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நிறைய வேலைகள் மக்களை உள்ளுக்குள்ள பிக் பாஸ் டீமும் சரி கமல்ஹாசனும் சரி இந்த தகுதி இல்லாத மாயா, பூர்ணிமா, நிக்ஷனை வந்து எப்படியாவது டாப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போயிடணும் என்பதற்காக பயங்கரமா ஒர்க் பண்ணி கொண்டிருக்கானுங்க. வெளியில வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்து புதிது புதிதா ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல இருந்து பல பேரை இறக்கி இருக்கானுங்க. இந்த தகுதி இல்லாத மாயா, நிக்ஷன், பூர்ணிமாக்காக கமெண்ட் போடுறதுக்கு, சப்போர்ட் பண்றதுக்கு சோசியல் மீடியால, சரிங்களா? பட் மக்களுக்கு தெரியும், மாயாக்கு, பூர்ணிமாக்கு, நிக்ஷனுக்கு அக்கா தம்பின்னு போட்டு கேவலமான செய்கைகளை நான் பண்றேன். இந்த மூணுக்கும் எவனாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணான்னா கண்டிப்பா அவன் காசுக்கு வேலை செய்யறவனா தான் இருப்பான். இல்லை அப்படின்னா இந்த ஃபேக் ஐடியால தான் இருக்கும்னு மக்களுக்கு தெரியும், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது ஓட்டிங் லைன் படி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மாயா அப்புறம் நிக்ஷன் டபுள் எவிஷன்னா அந்த ரெண்டு தான் வெளியில போகணும். சிங்கிள் அப்படின்னா மாயா தான் வெளியில போகணும். ஏன்னா தினேஷ் முதலிடம், ரெண்டாவது இடம் மணி, மூணாவது இடம் விஷ்ணு, நாலாவது இடம் விஜயவர்மா, அஞ்சாவது இடம் ரவீனா, ஆறாவது இடம் நிக்ஷன், ஏழாவது இடம் மாயா, சரிங்களா? ஸோ கடைசி இடத்துல மாயாக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஓட்டு, கடைசி முதல்ல இருக்க நிக்ஷனுக்கு ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு, அண்ட் நிக்ஷனுக்கு மேல இருக்க ரவீனாக்கு அறுபத்தையாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு ஓட்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் நிக்ஷனுக்கும் ரவீனாக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஓட்டு கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்கு, சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நாள், அடுத்த நாள் ரெண்டு நாள் இருக்கு, இன்னும் ரெண்டரை நாள் இருக்கு. இதுக்குள்ள ஓட்டெல்லாம் கூட சான்ஸே இல்லை. அது மாயா போன்ற ஒரு ஆளுக்கெல்லாம் கூட சான்ஸே இல்லை, மனுஷன் ஓட் போட மாட்டான், சரிங்களா? ஸோ நேர்மையின்படி இந்த ரெண்டும் தான் வெளியில போகணும் டபுள் எலெக்ஷன்னா. சிங்கிள் அப்படின்னா இந்த மாயா தான் வெளியில போகணும். எங்களுக்கு மாயா போனாலும் சரி, நிக்ஷன் போனாலும் சரி, ரெண்டும் போனா ரொம்ப ரொம்ப ஹாப்பி, சரிங்களா? ஸோ ஓட் போடுற மக்கள் இந்த மாயா நிக்ஷன் இந்த ரெண்டையும் தவிர்த்து வேற யாருக்கு வேணுமென்றாலும் நீங்க ஓட்டை வந்து போடுங்க. ஸோ இப்படி ஒரு சீசன் இனிமேல் தமிழ்ல இருக்கக்கூடாது. ஸோ இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஃபினாலே வரைக்கும் தான் இவங்களுடைய ஆட்டம் இருக்கும், போலி பித்தல் ஆட்டங்கள் இருக்கும். ஃபினாலேல வந்து இவங்க ஓட்டை வந்து சீட் பண்ண முடியாது, சரிங்களா? அர்ச்சனாவின் வெற்றியை அசைக்க முடியாது, அதுக்கு நூறு வீதம் நான் கேரண்டி, சரியா? ஓகே, அதே நேரத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் செவன் முடிஞ்சோன்னே எல்லாம் முடிஞ்சிருமா அப்படின்னா இல்லை, அதுக்கப்புறம் தரமான செய்கைகள் வந்து இருக்கு, சரிங்களா? மக்களோட ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். இவ்வளவு தூரம் போய் பித்தலாட்டம் பண்றவர்கள் மக்களை வந்து ஃபேஸ் பண்ணக்குள்ள அப்புறம் சினிமா கனவுகளோட எல்லாம் பல பேர் இருக்காங்க, கதையெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம் பெரிய டைரக்டர் அப்படின்னு, அதெல்லாம் வேற மாதிரி சம்பவங்கள் இருக்கு. வெயிட் அண்ட் வாட்ச், சரிங்களா? ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.